வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் சித்ரா பௌர்ணமி ஸ்பெஷல் அம்மன் பாடல் பாட போகிறோம். அதாவது இன்னைக்கு மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு விளக்கேற்றி வச்சுட்டு இந்த பாட்டை பாடலாம். அப்படி இல்லைன்னா காலையிலையும் பாடலாம். அப்படி இல்லைன்னா இரவில் நம்ம ஆர்த்தி எடுப்போம் இல்லையா அம்பாளுக்கு, அப்போது அந்த நேரத்தில் பத்து மணிக்கு நம்ம இந்த பாடலை பாடலாம். அருமையான சக்தி வாய்ந்த அம்பாள் பாடலுங்க இது. பாடினா நமக்கு பலன் ஏராளம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டை என் கூடவே பாடுங்கோ. உங்களுக்கு லலிதா சஹஸ்ரநாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமம் புக்கு இருந்ததுன்னா அந்த புக்கில் இருக்கும் இந்த பாடல், நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி புக்கு இல்லைனாலும் நீங்கள் வந்து என் கூடவே சேர்ந்து பாடுங்கோ. பாடலுக்கு போகிறதுக்கு முன்னால் பாருங்கள், சாயந்தரம் நான் வந்து இந்த நிலவை வந்து வீடியோ எடுத்தேன். அப்படியே நிலவை பார்க்காதவங்க, இன்றைக்கி பௌர்ணமி, சித்திர பௌர்ணமி, பௌர்ணமி நிலவு பார்க்காதவங்க இந்த வீடியோலேருந்து பார்த்துக்கோங்க. அப்படியே வேண்டிக்கோங்க. ஓம் சந்திர பகவானே நமக, ஓம் சந்திர பகவானே நமக, ஓம் சந்திர பகவானே நமகன்னு ஒரு டம்ளர் தண்ணியில் தீர்த்தத்தை மூணு தடவை நம்ம கொட்டிட்டு அந்த பகவானை பார்த்து தரிசனம் செஞ்சுக்கலாம். அப்படியே பிரார்த்தனையை வச்சிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த புக்கு இருந்தால் இந்த புக்கை வச்சுட்டு ஃபாலோ பண்ணிக்கலாம். விஷ்ணு லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் இதில் எல்லாமே இருக்குது. லலிதா சஹஸ்ரநாமம் விஷ்ணு சஹஸ்ரநாமம் ரெண்டுமே இருக்குது. அப்புறம் ஸ்ரீ சக்கர நாயகி ராஜ சிம்மாசனேஸ்வரின்னு இருக்கும் இதில். அதை பார்த்துட்டு நீங்கள் கூடவே என் கூட பாடலாம். சரி, பாடலாம் பாடலாம் வாங்க, கூடவே சேர்ந்து பாடுங்க. ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே ஆகமவேத கலாமய ரூபிணி ஆகமவேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாககங்கன நடராஜ மனோகரி நாககங்கன நடராஜ மனோகரி ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய். உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய். உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய். உயரிய பெரியோருடன் ஒன்றிட கூட்டி வைத்தாய். நிழலென தொடர்ந்த முன்னாள் கொடுமையை நீங்க செய்தாய். நிழலென தொடர்ந்த முன்னாள் கொடுமையை நீங்க செய்தாய். நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும் பாடி கொண்டாடும் அன்பர் பாதமலர் சூடவும். பலவிதமாய் உன்னை பாடவும் ஆடவும் பாடி கொண்டாடும் அன்பர் பாதமலர் சூடவும். உலகம் முழுதும் என் அகமுற காணவும், உலகம் முழுதும் என் அகமுற காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி, ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. துன்ப புடத்தைலிட்டு தூயவனாக்கி வைத்தாய். தொடர்ந்த முன்மாய நீக்கி பிறந்த பயனை தந்தாய். துன்ப புடத்திலிட்டு தூயவனாக்கி வைத்தாய். தொடர்ந்த முன்மாயம் நீக்கி பிறந்த பயனை தந்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காண செய்தாய். அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி. அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி. ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. ஆகமவேத கலாமய ரூபிணி ஆகமவேத கலாமய ரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி. நாககங்கன நடராஜ மனோகரி நாககங்கன நடராஜ மனோகரி ஞான வித்யேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. அதாவது அம்பாளை வந்து நம்ம பல பெயர்களால் பாடி போற்றி புகழ்ந்து பாடுகிற பாடல்தான். அதாவது ஸ்ரீ சக்கர ராஜ சிம்மாசனேஸ்வரி, சிம்மாசனேஸ்வரி லலிதாம்பிகா புவனேஸ்வரி அம்பிகையே உன்னை நான் போற்றுகிறேன். அகில சராச்சர ஜனனினா ராயணி, அகிலத்துக்கும் நீ அண்ட சராச்சரத்துக்கும் நீ ஜனனினா நாராயணி, நீ நாராயணி தேவியே உன்னை நான் போற்றுகிறேன், புகழ்ந்து பாடுகிறேன் அப்படின்னு நம்ம அம்பாளை போற்றி புகழ்ந்து பாடுகின்ற பாடல் தான் இது. அதாவது உன்னை நான் பாடவும், நாங்கள் வந்து உன்னை துதித்து பாடவும் பாடிக்கொண்டே இருக்கோம். அந்த உன்னை வந்து துதி துதித்து பாடிக்கொண்டே இருக்கிறோம். உன்னுடைய அன்புக்காக நாங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். உலகம் முழுவதும் என் அகமுற காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி. அதாவது ஒரு நிலை எனக்கு தருவாய் அம்மா தாயே, எனக்கு ஒரு நிலையான மனது, அன்பான மனது, நிலையான மனது எனக்கு தருவாய் தாயே அப்படின்னு அம்பாளை துதித்து நம்ம அம்பாளுடைய பல நாமங்கள் பல பெயர்களை நாம் உச்சரித்து கூறி பாடுகின்ற பாடல்தான் இது. எனக்கு வருகின்ற கொடுமைகள் துன்பங்கள் அனைத்தையும் நீங்க செய்தாய் நித்திய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி. நித்திய கல்யாணியும் அம்பாலே தான், பவானியும் அம்பாலே தான், பத்மேஸ்வரியும் அம்பாலே தான், லலிதாம்பிகை தான். ஒரு ஒரு அவதாரம் எடுத்திருக்கிறார் நம்மளுடைய அம்மன். அதாவது ஒரு ஒரு அவதாரத்தில் ஒவ்வொரு பெயருடன் காட்சி அளிக்கிறாள் அம்பிகை. அதாவது பரமேஸ்வரியும் அவளே, நித்திய கல்யாணியுமே அம்பாளே, ராஜராஜேஸ்வரியும் அம்பாளே, அம்பிகையும் அம்பாளே. பலவிதமான பெயர்களுடன் பயல் பலவிதமான நாமங்களுடன் அம்பாள் திகழ்கிறார். அதாவது இந்த பாடலை வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டில் பூஜை ரூமில் விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம அம்பாள் முன்னாடி பாடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் விளக்கேற்றி வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த பாடலை பாடலாம். மற்றும் வந்து அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இந்த பாடலை பாடலாம். அம்மனுக்கு நாம் பாடி அம்பாளை மகிழ்வித்து போற்றி புகழ்ந்து நம்முடைய வேண்டுதல்களை வைக்கிறோம். அதுவே இந்த பாடலின் வரிகளாகும். அம்பாளை போற்றி புகழ்ந்து பாடுகின்ற பாடல் மற்றும் அம்பாளின் பல நாமங்களை நாம் உச்சரித்து கொண்டே வருகிறோம். நம்ம பாட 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 அம்பாள் மகிழ்ந்து நம்முடைய வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார் என்பது ஐதீகம். மேலும் இந்த பாடல் வந்து ஒரு குழுவாக நம்ம கோவிலில் பாடலாம். இல்லைன்னா வீட்டில் வந்து சில பேர் வீட்டில் வந்து லலிதா சகஸ்ரநாமம் பூஜை வச்சுருப்பாங்க. வீட்டில் லலிதா சகஸ்ரநாமம் ஒரு அஞ்சு பேர் இல்லை ஒரு பத்து பேர் சுமங்கலி பெண்கள் அல்லது கன்னியா பொண்கள் வீட்டுக்கு வர வச்சு நாம் அனைவரும் உட்கார்ந்துண்டு லலிதா ச சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம். பாராயணம் செஞ்சுட்டு, அதாவது கூட்டு பிரார்த்தனையாக பாராயணம் செஞ்சுட்டு நம்ம வந்து வேண்டுதல்களை நம்ம பிரார்த்தனைகளை அம்பாள் முன்னாடி நம்ம தெரிவிக்கலாம். இந்த கூட்டு பிரார்த்தனைக்கு கண்டிப்பாக பலன் ஏராளம், பலன் உண்டுங்க, கண்டிப்பாக உண்டு கூட்டு பிரார்த்தனை. நாங்கள்லாம் வந்து கோவிலில் உட்காந்துன்னு இந்த பாடலை கூட்டு பிரார்த்தனையாக பாடி நம்ம பிரார்த்தனைகளை நாங்கள் வைப்போம். அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்து வீட்லேயும் வந்து மாதத்தில் ஒரு நாள் நாங்கள் வீட்டில் வச்சுப்போம். அதே மாதிரியும் நீங்கள் செய்யலாம்.
பிரார்த்தனை முடிஞ்ச பிறகு அம்பாளுக்கு நாம் வந்து தூப தீபம் காண்பித்து நம்ம நெய்வேத்தியமாக ஏதாவது பிரசாதம், சக்கரை பொங்கல், பாயசம் ஏதாவது வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டு நாம் வந்திருக்கிற சுமங்கலி பெண்கள் அனைவருக்கும் வெத்தலை பாக்கு, பழம், பூவு, தேங்காய், ரவிக்கை துணி, ப்ளவுஸ் பீஸ் வச்சு கொடுக்கணும். வச்சு கொடுத்தா அதாவது மாங்கல்ய பலம் கூடும் என்பது ஐதீகம். மிக மிக அருமையான அற்புதமான அம்பாளுடைய பாடல்ங்க. நம்ம வந்து கடைசியில் அம்பாளுக்கு ஆர்த்தி எடுக்கணும். பூஜை செய்கிறோம் இல்லையா அம்பாளுக்கு, அம்பாளுக்கு லலிதா சஹஸ்ரநாமம் பூஜை செஞ்ச பிறகு அம்பாளுக்கு ஆர்த்தி எடுக்கணும். வாசனை மலர்களால் அம்பாளை அலங்கரித்து நாம் வந்து பூக்களால் நம்ம அர்ச்சனை செய்யலாம். இப்படி நாம் செஞ்சுட்டே வந்தோம்னா அமாவாசை பௌர்ணமி தோறும் நம்முடைய வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் ஆல் இன் ஒன் ஜோன் அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க, இந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.